பசங்க எல்லாம் கழிச்சு உட்காந்துக்கிறாமா ஸ்கூல் பசங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா, இது ஓவியா.
இன்னைக்கு
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வீட்டில் வந்து மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே லேட்டாக ஓடிடுது. அப்புறம் அரை கிலோ அரை கிலோவாக நிறைய பேக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தூள் அரைக்கிறதுல ஒரு பிரோஜனமும் இல்லை. அதனால இன்னைக்கு நாங்கள் சீக்கிரமாக, இன்னைக்கு டைம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுனால போயிட்டு மிளகாலாம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். மிளகாக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வர போகிறோம். நாங்கள் வந்து மூணு மணிக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம். ஆனால் வந்து பார்லர்லேருந்து ஒரு ஃபோன் வந்ததுனால அப்படியே திரும்பவும் கிளம்பிட்டோம். கிளம்பி ஆ சேத்துக்கிட்ட போய் தூக்கிடு. போ, நீ போ நெக்ஸ்ட்டு. இல்லை பொங்கல் இன்னும்
ஓ வண்டி
தமிழ் தூக்கிடு. ஆ யாரா கூப்பிடுறது? நம்மள இல்லையா? சரி,
முடியுதா பாருங்க, நான் கிளம்பிடலாம்.
கடை வாசல் பார், இவ்வளோ அழுக்கா இருக்கு.
பெருக்கிட்டேன் நானு.
ம் இருக்கு.
நான் குடிங்கத.
இங்கே வர கடைக்குள்ளே போயிட்டு இதை வச்சுட்டு வந்து.
ஐப்பா
ம்
நீ முக்காசி பேர் லீவுமா டியூஷனு.
ம்
அப்ப நீ பேர் முடி வெட்டணும்.
வா, எவ்வளோ மண் இல்லை. போன வருஷம் என்ன பண்ணோம் நம்ம கிறிஸ்மஸ்க்கு?
போன வருஷம் கிறிஸ்மஸ்
குடில் வச்சோம், கேக்கு வாங்கினோம், அப்புறம் பிரியாணி செஞ்சோம்.
ஆ எல்லாமே பண்ணோம். ம்
வருஷ வருஷம் எல்லா கிறிஸ்மஸும் அப்படி தான் இருக்கும்.
விடுதலை வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா,
இங்கே ஆமாம், விடுதலை பார்ட் டூ ரிலீஸ் ஆகுது. ஆகுதா ஆயிடுச்சா?
இன்னைக்கு தான் ரிலீஸ், இன்னைக்கு ரிலீஸ்.
ஆ, இன்னைக்கு தான் Viduthalai part two release.
இருபது முதல் இன்னைக்கு ரிலீஸு.
So கண்டிப்பாக விடுதலை பார்ட் டூ பார்க்கணுன்ற ஒரு எய்மில் இருக்கிறோம்.
பாப்பா போயிடலாமா?
கண்டிப்பாக பார்த்துருவோம், லீவில் பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன்.
என்னப்பா எனக்கு மண்டை இடிக்கும் போலையாப்பா, பிரேக் இழுக்கச்சா?
விடுதலை பார்க்கறதையும் நம்ம வந்து வீடியோ எடுத்துப்போம்.
ஆ
நாங்கள் வந்து ஏதாவது ஒரே ஒரு திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வருவோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு டென் தௌசண்ட் அப்படியே ஓடிடும்.
இங்கே விட்டுலாமா இசப்பா? இல்லை அங்கே விட்டுலாமா?
ஆனால் தேவையில்லாத ஐட்டம்ஸ் எதுவும் வாங்க போகிறது இல்லை, மளிகை சாமான் தான் வாங்குவோம்.
அப்பதான் எல்லாம் ஒன்று ஒன்றா ஞாபகம் வரும், எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான்.
அதுவே உனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு ஓடிரும். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் மளிகை சாமான் வாங்குவோம்.
வந்து கடைக்கு வந்துட்டு போகிறாங்க.
வண்டி போய்கிட்டு இருக்கு பாருங்க.
ஊறுகாய் எடுத்து
ஏய், பவுச் எத்தனை வச்சிருக்க பாப்பா நீ வீட்டில்?
மச்சான் மச்சான் நிறைய வச்சுக்குது.
போய் பாப்பா, வேணாம் பாப்பா, ப்ளீஸ்மா வேணாம்.
அவ்வளோ பவுச்சுக்குதுடா பார்க்குறதெல்லாம்.
என்ன வாங்குறீங்க?
தண்ணி, பாப்கார்ன்,
என்ன பாப்கார்ன்?
Cheese popcorn.
இதை அப்படி விட்டுரு, இந்தடா இப்படி விட்டுரு,
வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? வண்டி எடுத்துன்னு வந்துட்டீங்களா? ஆ,
அப்படியே விடு, நேரம் எதிர்க்கே விடு.
நல்லா ஓட்டுறீங்களே.
தமிழ் எந்த நிறுத்தி இந்த ரெண்டு வேலை சாப்பிட்டா அது எந்த இல்லை.
எல்லா வண்டியும் ஓட்டுவார். ஃபோர் வீலர், இதுவும் ஃபோர் வீலர் தான்.
ஓ, மளிகை சாமான்லாம் வாங்கியாச்சு.
ஹேர் ஸ்டைல் கரெக்ட் பண்ணோம்.
வாங்கிட்டு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
சாப்பிட்டு வீட்டுக்கு போயின்னு இருக்கோம்.
ஏன் ஆடிட்டே போ.
நம்ம வாங்க அப்படியே தின்னுட்டே போவோம்.
த்ரோ பால் விளாடலாமா?
அங்கே வந்தோம். இருமா, மூக்கு மொதல் மூக்கு வந்து குடப்பா இருக்குது.
அதெல்லாம் போடக்கூடாதுமா. அம்மா அம்மா நான் அதெல்லாம் போடக்கூடாது.
எனக்கும் அப்படிதான் இருக்குது. மூக்கு நம்ம நம்மன்னு இருக்குது.
விளம்பரம் அதெல்லாம் போடக்கூடாது. ஓகே.
ஓகே, போட மாட்டேன். இங்கே என்ன பிரச்சனை பாருங்க, நிற்கவே முடியல, கண்ணெல்லாம் எரிஞ்சுது. அம்மாட்ட போயிட்டு நாங்கள் மளிகை சாமான் வாங்க போகிறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம். அவங்க ஏதோ கமெண்ட்லாம் அடிச்சுட்டு அப்படியே கம்முன்னு இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் என்ன வேணும்னு கேட்காமலே வந்துட்டோம். மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வெளில வந்த பிறகு ஒரு ஃபோனு என்னம்மாவுக்கு சொன்னாங்க.
ஆயா வந்து எனக்கு எதுவும் வாங்கின்னு வரலையேன்றாங்க மளிகை சாமான். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட என்ன லிஸ்ட்டு வேணும்னு வாங்கின்னு அண்ணாவையும்
திரும்பவும் முதல்லேருந்து உள்ளே போயிருக்காங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, பசிக்குது, கண்ணெல்லாம் எரியுது, மூக்கெல்லாம் எரியுது.
வீட்டுக்கு போயிட்டு தூங்கணும் போல இருக்குது.
கோல்டுன்றதுனால ரொம்ப கோல்டாயிடுச்சு. கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, இருட்டாக வேறு ஆயிடுச்சு. அந்த பக்கம் லைட் எரியுது, இந்த சைடு பாருங்கள், இந்த பக்கமும் லைட் எரியுது.
அந்த சைடு காமிச்சா தெரியாது.
இங்கே எங்கே பார்த்தாலும் லைட்டு தான் எரியுது. இருட்டாக இருக்குதுன்றதே தெரியல.
ம் நான் காமிக்கிறேன் பாருங்க.
அம்மா வீட்டுக்கும் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்பலாம். போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கோம். வாங்கி தருவாங்களா இல்லை வீட்டுக்கு போய் தான் சமைச்சு சாப்பிடணுமா தெரில.
மூஞ்சிலாம் வலிக்குது.
எனக்கும் அப்படிதான் மூஞ்செல்லாம் வலிக்குது. சரி, நீ சொல்லு.
அவ்வளோதான், எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ எங்களோட ட்ரிப்பு முடியுது. பாய் பாய்.
சரி.